ஹலோ வணக்கம், நான் உங்கள் கரண், பிரான்ஸ்லேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு ஒரு அருமையான சாப்பாடு சாப்பிட போகிறேன். இட்டலி பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான இட்டலி, நல்லா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது இட்டலி. இங்கே குளிர் நாடு தானே, இருந்தாலும் இயற்கையாகவே புளிக்க வச்சாச்சு, நல்லா வந்திருக்கு. அதோட வந்து பாருங்கள், இது வந்து பச்சை மிளகாய் சட்னி, இது ஆட்டிறைச்சி பங்குறைச்சி எலும்பு இறைச்சி எல்லாம் கலந்தது குழம்பு, சூப்பராக இருக்கும். அதோட வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் இது வந்து பீன்ஸ், எங்களோட தோட்டத்து பீன்ஸ் வந்து சட்னி, அதுவும் ஒரு சட்னி. இப்போ ஒவ்வொன்று ஒன்றா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கான்னு சொல்லி. இப்போ ஒரு ரெண்டு இட்லியை எடுத்து வைப்போம். முதல் வந்து பச்சை மிளகாய் சட்னி சாப்பிட்டு பார்ப்போம். எடுக்க முன்னமே வாய் தேடு சாப்பாடை. அம்மாடியோ, என்ன ஐயா ஒரு டேஸ்ட்டு. நானே செய்து போட்டு டேஸ்ட்னு சொல்லக்கூடாது, வீட்டில் பூரா சாப்பிட்டு பார்த்து சொல்லுவார். அதுக்கு முன்னும் நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். அது வந்து முந்திரி பருப்பு கஜு போட்டு செய்த சட்னி இருக்குல்ல, அது வந்து பச்சை மிளகா வந்து கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி எடுத்தால் அந்த பச்சை மிளகா அந்த வாடை போனது பிறகு அதில் இருக்கிற டேஸ்ட் இருக்குல்ல, அது ஒரு வேறு மாதிரி அவ்வளோத்துக்கு ருசியாக இருக்குது. சரியா சொல்லி வேலை இல்லை, ஒரு 4 இட்லி கூட சாப்பிடலாம், அப்படி இருக்கு. அது இன்றைக்கு மத்தியான சாப்பாடுங்கிற இட்லி நெடுகலும் செய்கிறது தானே, கிடைக்காது இப்படி. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இது வந்து பீன்ஸ் சட்னி, பீன்ஸ் சட்னி அதுவும் ஒரு புது முயற்சி. இப்படி செய்து பார்த்தா எப்படி இருக்கும்னு சொல்லி நல்லா பொரிச்சு வதக்கி ஒரு 75% பொதிச்சேன் நான். பொரிச்சு போட்டு அதை வதக்கி செய்து நான் தேங்காய் பூவும் போட்டு செய்ய செத்த மிளகாயும் பச்சை மிளகாய், அதாவது வந்து காஞ்ச மிளகாயும் பச்சை மிளகாயும் போட்டு செய்தது. அதோட தேங்காய் கண்டிப்பாக வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் இருக்குது. அதை செய்து பார்த்து சாப்பிட்டா தான் தெரியும். நீங்கள் கண்டிப்பாக செய்து பார்க்கணும். நான் இந்த சட்னியும் பச்சை மிளகாய் சட்னியும் இந்த பீன்ஸ் சட்னியும் செய்ததை வந்து வீடியோ போட்டிருக்கிறேன், போட போகிறேன். உள்ளே போய் பாருங்க, அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்கும். என்ன சொல்ல, மகள் தான் வீடியோ எடுத்துட்டுருக்கிறா, அவாவுக்கு ஒரு வாய் கொடுப்போம்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அம்மாடியோ, சூப்பர் சூப்பர். இட்டலி போகிறதே தெரியல. இப்போ வந்து ஆட்டிறைச்சி கறி, ஆட்டிறைச்சி கறி, அதாவது வந்து பங்குறைச்சி, பாரிஸ்லேருந்து வாங்கிட்டு வந்த பங்குறைச்சி. அப்போ அது நாங்கள் நெடுகலம் வாங்கல தானே, ஏற்கனவே வாங்கிட்டு வந்து கொண்டு வந்து டீப் ஃப்ரிட்ஜில் போட்டுருவோம். தேவையானதை விட போது எடுத்து சமைக்கிறது. நெடுகலம் போய் வாங்கிடலாம் தானே. அதால் வந்து கிடைக்கலானே காற்றில் போதே தூற்றி கொள்ளுவ மாதிரி கிடைக்கலாம் வாங்கி போடுறது. ஏன்னா அங்கே வாங்கிட்டு வரைக்கும் வந்து அந்த இறைச்சியில் வந்து சரியான ஒரு டேஸ்ட் இருக்குது. குழம்பும் டேஸ்ட்டு, இறைச்சியும் டேஸ்ட்டு, சீக்கிரமாகவும் வெந்துடுது. அப்போ அதுக்காகவே அங்கே போய் வாங்க வேண்டி கிடக்கு. என்ன செய்யற, ஒன்றும் செய்யலாது. ஆமாம். ஆ குழம்புக்கு, ஆட்டிறைச்சி குழம்புக்கும் இட்டலிக்கும் அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்குது. அது இந்த மாதிரி நாங்கள் இருக்கிற சூழலில் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சாப்பாடு கிடைக்கல, அதை வந்து ரசித்து அருமையாக சாப்பிடணும். அதான் என்ன சொல்கிறது. ஆஹா, எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் ஒரு அளவு இருக்குல்ல, மற்றவருக்கும் சாப்பாடு வேணும் இல்லை, நாங்கள் மட்டும் சாப்பிட முடியக்கூடாது, மனைவி பிள்ளைகளுக்கும் போகணும் என்ன. அதுதான் உண்மையிலே சாப்பிட சாப்பிட சட்னியாக இருந்தாலும் சரி, இந்த ஆட்டிறைச்சி கறியாக இருந்தாலும் சரி, இட்டலி வந்து பாருங்க, நல்ல பஞ்சு மாதிரி பாருங்க. இந்த அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கு. அப்போ இந்த கறியெல்லாம் சேர்த்து சாப்பிடல அது வேற மாதிரி. உண்மையிலேயே ம் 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 சொல்லி வேலை இல்லை. இப்போ வந்து பாருங்க, இந்த சட்னியும் இந்த ஆட்டிறைச்சி குழம்பு ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்றேன். அதுவும் ஒரு இன்னொரு டேஸ்ட்டு. வேறு என்ன இதுக்கு மேலே என்ன சொல்ல, அவ்வளோத்துக்கு எல்லாம் அருமையாக இருக்குது. நானே செய்து போட்டு சாப்பிடக்குள்ள வந்து சொல்லக்கூடாது. ஆட்டிறைச்சி கறி வீட்டில் மனைவி தான் செய்தது, நான் வந்து சட்னி செய்தேனா.
இட்லியும் மனைவி தான் செய்தது. அருமையாக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் செய்து பாருங்க. உண்மையிலேயே ரசித்து ருசித்து சாப்பிடலாம், அப்படி இருக்குது. பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் புதிய வீடியோவில் சந்திப்போம். வேறு என்ன சந்திப்போம். பாய். நல்ல எலும்பு சூப்பர்.